விஜய் கண்ணு, நீ எதுக்குமே கலங்காத, எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாரு. நீ தான் வருங்கால முதலமைச்சர்.
குழந்தைக்கு விஜயை காட்டி இவர்தான் உங்க முதலமைச்சர் என கூறும் பாட்டி வைரலாகும் காணொளி. தலைவர் விஜய் அவர்களின் கரூரில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த உயிரிழப்பிற்கு விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் விஜயை கைது செய்ய வேண்டும் என்றும் சிலர் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தலைவர் விஜய்க்கு ஆதரவாக பொதுமக்கள் பலரும் குரல் கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் வயதான தாயார் ஒருவரது வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் பேசியிருப்பதாவது: விஜய் கண்ணு, நீ எதுக்குமே கலங்காத, எல்லாமே கடவுள் பார்த்துப்பாரு, நீதான் வருங்கால முதலமைச்சர், யாரு என்ன செஞ்சாலும் எதுக்குமே நீ கவலைப்படாத, துணிஞ்சு இறங்கு, 2026ல நீதான் முதலமைச்சர் என்று கூறி தன்னிடம் இருக்கும் குழந்தையை அங்க பாரு, அவர்தான் உன்னோட முதலமைச்சர் என்று குழந்தைக்கும் வருங்கால முதலமைச்சர் என்று விஜயை அறிமுகப்படுத்துகிறார் குழந்தையின் பாட்டி. karur துயர சம்பவத்தை தொடர்ந்து தலைவர் விஜய்க்கு தாய்மார்களின் ஆதரவு பெருகிக் கொண்டே வருகிறது. என்ன சூழ்ச்சிகள் நடந்தாலும் 2026இல் தலைவர் விஜய் அவர்கள் மக்கள் ஆதரவோடு முதலமைச்சராவது உறுதி.